Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பாரம்பரிய பிரம்ம முகூர்த்த பிள்ளையார் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நினைத்தது நடக்க ஒரு வாரம் செய்தாலே போதும், ஒரு வருடம் செய்த பலனும் புண்ணியமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து எல்லோருக்குமே தெரிந்த ஒரு வழிபாடு தான். இந்த பிள்ளையார் வழிபாடு நீங்கள் செய்வதன் மூலம் உங்களது நீண்ட நெடுநாள் ஆசைகள், கனவுகள், நிறைவேறாத விருப்பங்கள் அனைத்தையுமே விநாயகர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் சீக்கிரமே தீர வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து வணங்க வேண்டிய கடவுள் பிள்ளையார் தான். ஏன்னா விக்னங்கள் தீர்த்து வைப்ப வைப்பவர் தான் நம்ம விநாயக பெருமான். இந்த பிள்ளையாரை வந்து அதுவும் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபடும் பொழுது ஒரு வருடம் விநாயகரை வந்து நீங்கள் வழிபட்ட பலனும் புண்ணியமும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ அதை வந்து வரமாக உங்களுக்கு வந்து தந்தருள்வார் விநாயக பெருமான். இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் ஏதாவது அரச மரமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வந்து உங்களுக்கு வந்து பிள்ளையார் கோவில் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இல்லாதவர்கள் நம்ம வந்து வீட்டில் நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்றத பின்னாடி சொல்கிறோம். முதல்ல இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் வந்து ஒரு அரச மரத்தடி பிள்ளையார் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தார்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பரிகாரத்திற்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்திற்கும் அரச மரத்தடி பிள்ளையாருக்கும் ஒரு அபரிமிதமான சக்தி வந்து இருக்கின்றது. சீக்கிரமே உங்களது கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்கி உங்களது வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவார் இந்த அரச மரத்தடி பிள்ளையார். ஆனால் இந்த வழிபாட்டை வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம் காலையில் ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் வந்து முடிக்க வேண்டும். அதுதான் வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையாருக்கு தண்ணீர் ஊற்றுவது அப்படின்றது ஒரு பாரம்பரியமான ஒரு வழிபாடு. பிள்ளையாரப்பா எனக்கு வந்து இது நடந்துச்சுன்னா நான் உனக்கு இத்தனை குடம் தண்ணி ஊற்றுகின்றேன் அப்படின்னு நம்ம கிராமத்துகளில் நமது முன்னோர்களும் சரி, இந்த இளம் பெண்கள்லாம் குறிப்பாக அந்த ஒரு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு தண்ணீர் ஊற்றுவது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த பிள்ளையாருக்கு தண்ணீர் ஊற்றுவது அப்படின்றது ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு வழிபாடு. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அதைத்தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகின்றோம். இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் நாள் இரவு இந்த செம்பு குடம், செம்பு குடம் அல்லது அந்த சின்னதாக செம்பு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லை, பித்தளை செம்பு அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லைன்னா சில்வர் குடம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதில் வந்து ஒரு சுத்தமான தண்ணீரை வந்து இரவு வந்து நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். அந்த தண்ணீருக்குள் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து போடணும்.
அதை போட்டுட்டு அருகம்புல் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கிடைக்கும் தாராளமாக. அப்படியே அது இல்லைன்னா ஏதாவது மலர்களை வந்து நீங்கள் அதற்குள்ளார போட்டு வச்சுருங்க. அப்படி அருகம்புல் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த தண்ணீருக்குள் அருகம்புல்லை வந்து இரவே வந்து போட்டு வைத்து விடுங்கள். அதை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதை காலையில் என்ன செய்யுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் எழுந்திருத்து குளித்து முடித்து நீங்கள் வந்து முதல் நாள் செய்யும் பொழுது கண்டிப்பாக தலைக்கு குளித்து விடுங்கள். உங்களால் மறுநாள்லாம் உங்கள் வீட்டில் அசைவம் செய்யலை, அசைவம் சாப்பிடலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக மேல் மட்டும் குளித்தால் கூட போதும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் செய்ய வேண்டும். அதை வந்து எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றது உங்களுடைய அந்த வசதியை பொறுத்து தான். இந்த மார்கழிக்குள் இந்த வழிபாட்டை முடித்தால் உங்களுக்கு பல மடங்கு அந்த பயன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த தண்ணீரை காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள அந்த கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வந்து விநாயகர் தலையில் வந்து அந்த அருகம்புல்லை வைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து ஊற்ற வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிவிட்டு நீங்கள் இந்த ப விளக்கு வந்து ஒன்று போடணும். அது வந்து நெய் விளக்காக இருந்தாலும் சரி அல்லது சாதாரண நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, ஒரு அகல் விளக்கில் அந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ஒரு ஒரு ஏழு சுற்றோ அல்லது பதினோரு சுற்றோ இருபத்தி ஒரு சுற்றோ நீங்கள் வந்து வலம் வர வேண்டும். நூற்றி எட்டு முறை நீங்கள் வலம் வந்தால் உடனடியாக உங்களது வேண்டுதல் வந்து பலிக்கும். அதை வந்து உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் தாராளமாக ஏழு முதல் மூன்று பதினொன்று அந்த மாதிரி நீங்கள் சுற்றி கொள்ளலாம். சுற்றிவிட்டு நன்றாக விநாயகரை வணங்க வேண்டும். என்ன வேண்டுதலோ அதை வந்து வைக்கலாம். இது வந்து உங்கள் குழந் உங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு தாய் தந்தை வந்து செய்யலாம். வேலை கிடைப்பதற்கு செய்யலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு செய்யலாம். குழந்தை பாக்கியத்திற்கு செய்யலாம். எதற்கு உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அது தீரணும், இந்த சுபகாரியம் எங்கள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு வாங்க. இந்த மார்கழியில் அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துவிடும். ஏன்னா இந்த அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கின்றது. உங்களது அந்த பூர்வ ஜென்ம பாவம், அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவக்கிரக தோஷம், சர்ப்ப தோஷம் அனைத்தும் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அரச மரத்தில் வேர் பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் திருமாலும், மேல் பகுதியில் வந்து ஈசனும் வாசம் செய்வதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த மரத்திற்கு ராஜ விருட்சம் அப்படின்ற பெயரும் வந்து இருக்கின்றது.
இந்த அறிவியல் ரீதியாகவும் இந்த அரச மரத்தை வலம் வரும் பொழுது குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னும் நிரூபணமாகி இருக்கின்றது. அதுவும் இந்த மார்கழி மாதம் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து தாராளமாக இதன் மூலம் நீங்கள் வந்து பெற முடியும். விநாயகரின் அருளையும் நீங்கள் வந்து பெற முடியும். இப்போது நீங்கள் இந்த அரச மரத்தடி பிள்ளையாரில் செய்வது தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. அப்படி ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்றவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு பாருங்க. அப்படி உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீரில் நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு ரூபாய் நாணயம் கொஞ்சம் அருகம்புல்லோ மலர்களோ போட்டு இரவு வந்து வச்சிருங்க. காலையில் ஒரு சின்ன விநாயகர் சிலை இருந்தால் அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு இந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்து நீங்கள் நம்ம சொன்ன முறையில் அபிஷேகம் அந்த காயினை வச்சு அந்த அருகம்புல்லையும் வச்சு அபிஷேகம் செய்துவிட்டு நன்றாக வணங்குங்கள். ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் விநாயக பெருமானே நமக, ஓம் அப்படின்னு சொல்லுங்க. அல்லது பிள்ளையாரப்பா போற்றி அப்படின்னு உங்களால் முடிந்த அந்த விநாயகர் துதி எதையாவது சொல்லி நீங்கள் விநாயகரிடம் அந்த வேண்டுதலை வந்து வையுங்கள், மனமாற வையுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அந்த ஏழு நாட்களும் செய்து அந்த தினமும் ஒரு ரூபாய் நாணயம் புதிதாக நீங்கள் வந்து போடுங்கள். இப்போது ஏழு நாளும் ஏழு ஒரு ரூபாய் நாணயம் வந்து உங்களுக்கு வந்து கிடைத்திருக்கும். ஏழாவது நாள் இந்த வேண்டுதல் முடித்த பிறகு கோவில், பிள்ளையார் கோவில் இருந்துச்சுன்னா அங்கு கூட போய் அந்த உண்டியலில் இந்த ஏழு ரூபாயுமே சேர்த்து விடுங்கள். அதோட உங்களது அந்த பரிகாரம் வந்து முடிந்து விட்டது. கோவிலில் செய்வது மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வேண்டுதல் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது வந்து இந்த மார்கழியில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா தை பிறந்தால் நிச்சயம் உங்களுக்கு வழியை வந்து பிள்ளையார் வந்து காட்டுவார். தை மாதம் நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு சுபமாக உங்களுக்கு வந்து முடித்து தருவார். இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இதை செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.